எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் ஃபுல் செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் பாக்ஸ் மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio T V, local T V, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் தமிழ் டிடிஹெச் டாட் காம் மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்க கிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து.
இதுவரைக்கும் நீங்கள் பார்த்த இந்த ஜோதி டிவியானது கட்டண சேனலாக மாற்றப்படுகிறது. ஸோ இது டிடிஹெச்சுக்கு மட்டும் இல்லை, கேபிளுக்கும் தான். அதாவது Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச். அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் கேபிள் டிவி, தனியார் கேபிள் டிவி அனைத்திலுமே இந்த ஜோதி டிவியானது கட்டண சேனலாக மாறப்போகுது. இப்போதைக்கு இந்த சேனலானது எந்த ஒரு பேக்கேஜிலுமே கிடையாது. அதனால் நீங்கள் தனியாக தான் ஆட் ஆன் பண்ணிக்கணும். வருங்காலத்தில் பேக்கேஜில் கொடுக்கும்போது பேக்கேஜ் காஸ்ட்டை ஹை பண்ணிடுவாங்க, அதாவது இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ ஜோதி டிவியானது அஃபீஷியலாக இந்த ப்ரெஸ் ரிலீஸை விட்டுருக்காங்க. அதை தான் நான் உங்களுக்கு இப்போ காட்டிகிட்டு இருக்கேன். கரெக்டாக ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இந்த டேட்லேருந்து இந்த டிவியானது கட்டண சேனலாக மாறுது. ஸோ கூடிய சீக்கிரம் ரிமூவ் ஆகாத டிடிஹெச், அதாவது இதுக்கு முன்னாடியே ஏர்டெல், டாடா ஸ்கை எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டாங்க, கட்டண சேனலுக்கு போயிருச்சு. உங்கள் டிடிஹெச் அல்லது கேபிள் டிவிகளில் இந்த jothi tv இலவசமாக வந்துட்டு இருந்தது அப்படின்னா கூடிய சீக்கிரம் இரண்டு ஒரு நாட்களில் கட்டாயிரும். ஸோ இந்த ப்ரெஸ் ரிலீஸில் பார்த்தீங்கன்னா சேனல்ஸ் அப்படின்னு போட்டு இதை அலக்காட்டில் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு ரூபா, ஜிஎஸ்டி இல்லாமல் ஏழு ரூபா. இது கூட ஜிஎஸ்டி வேறு வரும். இது டெவிஷனல் சேனலு, தமிழ் சேனல் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த சேனலானது பாலிமர் மீடியாவோட ஒரு அஃபிஷியல் சேனலு. ஸோ இந்த சேனல் வேணும் அப்படின்னா உங்களோட டிடிஹெச் ஆப்ரேட்டர் மற்றும் கேபிள் ஆப்ரேட்டரை காண்டாக்ட் பண்ணி வாங்கி சொல்லியிருக்காங்க. இந்த விஷயமும் அவங்க அஃபிஷியலாக சொன்னது தான். ஸோ அன்பார்ந்த jothi tv வாடிக்கையாளர்களுக்கு வருகின்ற ஜூன் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் உங்கள் jothi tv இலவச சேனலிலிருந்து கட்டண சேனலாக மாற்றப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கட்டண விவரத்தை கீழே போட்டிருக்காங்க பாருங்கள். மாத சந்தா, அதாவது மந்த்லி அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஏழு ரூபா. இது கூட பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டியோட சேர்த்து எட்டு ரூபா இருபத்தி ஆறு பைசா வருங்க. இந்த சேனல் பற்றிய அதிக விதமான தகவல்களுக்கு இந்த வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ கிளிக் பண்ணி பார்த்து படித்து தெரிஞ்சுக்கோங்க.